கருப்பம்புலம் ஊராட்சியில் மத நல்லிணக்க விநாயகர் ஊர்வலத்தை மும்மதத்தினர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள கருப்பம்புலம் ஊராட்சியில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் பங்கேற்ற மத நல்லிணக்க விநாயகர் ஊர்வலம் கடந்த 33 ஆண்டுகளாக வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கருப்பம்புலம் தெற்குக்காடு பகுதியில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதர் சிற்றம்பலம் விநாயகர் கோவிலில் பெண்கள் பாரம்பரிய முறைப்படி கும்மி கொட்டி விநாயகர் சதுர்த்தியையொட்டி நடத்தப்படும் விநாயகர் ஊர்வலத்தை இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் பங்கேற்கும் மத நல்லிணக்க நிகழ்ச்சியாக நடத்தி வருகின்றனர். இந்த ஆண்டு நிகழ்ச்சிக்கு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பி.வி. ராஜேந்திரன், தோப்புத்துறை ஜமாத்தைச் சேர்ந்த ஹமீத் சுல்தான் உள்ளிட்ட இஸ்லாமியர்கள், கடினல்வயல் பங்குத்தந்தை ஜான் கென்னடி உள்ளிட்ட கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு செதறு தேங்காய் உடைத்து ஊர்வலத்தை துவக்கி வைத்தனர். முக்கிய வீதிகளின் வழியே சென்ற விநாயகர் ஊர்வலம் கருப்பம்புலம் வடகாடு மருதம்புலம் ஏரியில் விசர்சனம் செய்யப்பட்டது. இதில் ஏராளமான இளைஞர்கள் பங்கேற்று வெகு விமரிசையாக கொண்டாடி மகிழ்ந்தனர்.
அவர்களுக்கும், ஜோட்டாபாய் அவர்களுக்கும், ரபீக் அவர்களுக்கும், பால்ராஜ் அவர்களுக்கும் மற்றும்
விநாயகருடைய விசர்ஜன நிகழ்ச்சி.
மத நல்லிணக்கம் போற்றக்கூடிய இந்த ஊர்வலமானது தாணிக்கோட்டகம் கருப்பந்தி அவர்களாலும் ஆண்டவர் ஸ்கூலினுடைய தாளாளர் அவர்களாலும் சிதறலை உடைக்கப்பட்டு அலங்காரம் உடைந்து பேரானந்தம் இதோ ஆரம்பமாகிறது. கருப்பம்புலம் வடகாடு மருதம்புலம் விநாயகர் பெருமானுடைய விசர்சன நிகழ்வுடைய தொடக்கம் இதோ இனிதாக. அவர்களுடைய அந்த நட்பினை பறைசாற்றக்கூடிய விதமாகவும் இந்த ஒற்றுமையை பறைசாற்றி இந்த தேசம் எம்மதமும் சம்மதம் என்ற கொள்கையை கரத்திலேந்தி பெருமையை விநாயகர் ஊர்வலத்தின் முன் விநாயகருடைய அனுமதியோடு இந்த ஊர்வலத்தை மத நல்லிணக்கம் சார்ந்த ஊர்வலத்தை அவர்கள் தொடங்கியிருக்கிறார்கள். அன்பு தலைவருடைய தந்தையார் அவர்களுக்கும், தாணிக்கோட்டகம் பேராலயத்துடைய பங்கு தந்தையார் அவர்களுக்கும் மற்றும் ஜான்முத் அவர்களுக்கும், ஜோட்டாபாய் அவர்களுக்கும், ரபீக் அவர்களுக்கும், பால்ராஜ் அவர்களுக்கும் மற்றும்
விநாயகருடைய விசர்ஜன
நிகழ்ச்சி மத நல்லிணக்கம் போற்றக்கூடிய இந்த ஊர்வலமானது ஆணிக்கோட்டகம் அருட்தந்தை அவர்களாலும் ஆண்டனி ஸ்கூலினுடைய தாளாளர் அவர்களாலும் சிதறநிலை உடைக்கப்பட்டு அலங்காரம் உடைந்து பேரானந்தம் இதோ ஆரம்பமாகிறது. கருப்பம்புலம் வடகாடு மருதம்புலம் விநாயகர் பெருமானுடைய விசர்சன நிகழ்வுடைய தொடக்கம் இதோ இனிதாக.